திருச்சியில் ரமலான் பண்டிகை சிறப்பு தொழுகை - ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி அன்பை பரிமாறிக் கொண்டனர். இஸ்லாமியரின் உயர்ந்த மாதமான சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது ரம்ஜான் மாதமாகும். இந்த பண்டிகை முன்னிட்டு உணவு உண்ணாமலும் தண்ணீர் இல்லாமலும் 30 நாள் நோன்பு இருந்து சமூக நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் சாதி மத பேதமின்றி அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நோன்பு திறக்கும் நிகழ்வு நடத்தி தங்களது அன்பை பகிர்ந்து கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் நேற்று பிறை தென்பட்டதை அடுத்து இன்று ரமலான் கொண்டாடப்படும் என தலைமை ஹாஜி அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இன்று ரமலான் பண்டிகை இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று காலை திருச்சி கோட்டை ரயில்வே சாலையில் உள்ள கபூர் பள்ளிவாசல் இதா மைதானத்தில் ரமலான் பெருநாள் தொழுகை நிர்வாகி பிரைட் அப்துல் ஹமீது தலைமையில் நடைபெற்றது. இதில் மௌலானா மௌலவி முகமது மைதீன் அன்வாரி சொற்பொழிவாற்றினார். இதனைத் தொடர்ந்து தொழுகை நடைபெற்று ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இந்த ஈதுகா மைதானத்தில் கிட்டத்தட்ட பல வருடங்களாக ஈது பெருநாள் தொழுகை நடந்து வருகிறது. என் தந்தையாருக்கு பின்பு நான் பொறுப்பேற்று 18 வருட காலங்களாக ஈது பெருநாளையும் இந்த பள்ளியில் மாஷா அல்லாஹ் 5 வேளை தொழுகை சிறப்பான முறையில் நடந்து கொண்டு வருகிறது. இஃப்தார் நிகழ்ச்சி, சஹர் நிகழ்ச்சி, இது போன்று பல நோன்புக்கான தேவையான விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அது இல்லாமல் பல ஏழை எளிய மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் நம் பள்ளி கஃபூர் பள்ளியின் மூலமாக நாங்கள் செய்து வருகிறோம். இன்னும் இந்த பள்ளியில் ஏழை எளிய மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் இமாம் அவர்கள் பயான் சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஈத் முபாரக், பெருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய கஃபூர் பள்ளிவாசல் ஈத்கா மைதானத்தில் ஒவ்வொரு ஆண்டும் விமரிசையாக சிறப்பாக பெருநாள் தொழுகை நடைபெற்று வருகிறது. அதற்கான முழு ஏற்பாடை நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகி அப்துல் ஹமீத் பாய் நிற்கிறாங்க. அவங்க எல்லா ஏற்பாடையும் செய்துக்கிட்டு வராங்க. 18 ஆண்டுகளாக சிறப்பான ஏற்பாடு. தன்னுடைய சொந்த செலவில் இது போன்ற பலவிதமான ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ரமதானுடைய செலவுகள், பள்ளிவாசல் செலவுகள் எல்லாத்தையுமே இந்த ஈத்கா மைதானத்திற்கு கஃபூர் பள்ளிவாசலுக்கு வேண்டி செய்து கொண்டு வர்றாங்க. இன்னும் இது போன்று பலவிதமான பெருநாள்கள் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நலத்திட்ட உதவிகள் செய்ய உள்ளோம். அடுத்து மதரசா கட்டுறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். அனைவரும் துவா செய்யுங்கள் எங்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.